வேதம் எப்போது யாரால் தோன்றியது அப்படின்னு கேட்குறாங்க. வேதம்னா அறிவுன்னு அர்த்தம். வித்து அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வருது. வித்துன்னா நமக்கு என்ன தெரியும்? வித்தை, அவங்க பெரிய வித்தக்காரர் அப்படிங்கிறாங்க, புத்திசாலின்னு அர்த்தம். வித்துனாலே அறிவுன்னு அர்த்தம். வேதம்ங்கிறது வந்து அறிவுன்னு சொன்னால் எந்த அறிவு? என்ஜினியரிங் அறிவா, சமையல் பற்றி அறிவா, நெசவாளியினுடைய அறிவா, அக்ரிகல்ச்சர் அறிவா அப்படின்னு இந்த மாதிரி அறிவு நிறைய நம்ம பள்ளிக்கூடத்தில் காலேஜில் சொல்லித்தராங்க. இதெல்லாம் நம்ம வந்து மொத்தமாக கலை அறிவுன்னு சொல்கிறோம். கலை அறிவுக்கு எல்லையே கிடையாது. அதுக்கு இன்னும் புது புதுசாக நேனோ டெக்னாலஜி புதுசாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் நேனோ பயோடெக்னாலஜின்னு வந்துடும். இப்படி நிறைய போயிட்டே இருக்கும். இப்போ நாம் வேதம்னு சொல்கிறது எதை சொல்கிறோம்? நம்மக்கிட்ட வேதம் தெரியறது வந்து மந்திரங்கள் தான் வேதமாக இருக்குது. வேதம் முழுக்க மந்திரங்களாக இருக்குது. சில இடத்துல வந்து ப்ரோஸ் மாதிரி இருக்குது. ப்ரோஸ்னால் உரைநடை மாதிரி, கேள்வி பதில் பகுதி மாதிரி இருக்குது. இதெல்லாமே சமஸ்கிருதத்தில் இருக்குது. சமஸ்கிருதத்தில் அது ஓலையில் கூட இல்லை. இப்போ இப்போ ஓலையிலையும் புஸ்தகத்துலேயும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் அது ஓலையில் கூட இல்லை. அந்த வேதத்தை அத்தனை மந்திரங்களும் பத்தாயிரத்து மந்திரங்கள் மேலே இருக்குது. அது இல்லாமல் உபநிஷத்துக்கள் வேறு இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி நமக்கு இப்போ இருக்குது? காகிதத்தில் வராமல் ஓலையில் வராமலே இருந்துகிட்டு இருந்தது பல வருஷங்களாக. மனுஷன் வந்து எழுத பேச கற்றுக்கிட்டது என்னைக்குன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அந்த மொழியெல்லாம் பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிருக்கலாம் மொழிகள். ஆதி மனுஷன் மொழியில் பேசினானான்னு தெரியல. விஞ்ஞானப்படி பார்த்தோன்னா ஆதி மனிதனுக்கு வந்து மொழி தெரியாது. அவன் வந்து மிருகம் மாதிரி தான் ஏதோ சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவங்ககிட்டேருந்து ஒரு மொழி உண்டாகுது. எந்த மொழி முதல்ல உண்டாச்சுன்னு நமக்கு தெரியாது. மொழி எப்படி உண்டாகி இருக்கும்? முதல்ல ஒரு ஒரு சொல் ரெண்டு சொல்லாக தான் இருக்கும். கு வா மு அப்படின்னு சப்தங்களாக தான் இருந்தது. அப்போ அதுலேருந்து பா அப்படின்னு ஒரு சத்தம், பானா வெய் அப்படின்னு அர்த்தம். பா அப்படின்னு நிறைய கையிலையும் காட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போ அப்புறம் எத்தனை இப்போ இதை வைக்கிறதுக்கு பான்னு சொல்லணும், நீங்கள் உட்காரத்துக்கு பான்னு சொல்லணும், மேலே உட்காரத்துக்கு சொல்லும்போது வித்தியாசப்படுத்தணும் இல்லையா? இங்கே வைக்கிறது வந்து பதி, பாதம்னா கால், நடக்கிறப்பது பாதை. அதுலேருந்து காலம் பதிக்கிறோம் இல்லையா? அதனால் அது பதிவு பண்ணுறாலும் பதிவு, பதிவு ப பதிவு பதிவு அலுவலகம், ரெஜிஸ்ட்ரார் அப்படின்றாங்க.
அப்புறம் ஒரு இடத்துல உட்கார்றோம், அது ஒரு தகுதியான இடம்னா பதவி. இப்போ ஆதி மனிதன் வந்து இத்தனை வார்த்தையை கண்டுபிடிக்கல, ஒரு சப்தம் தான் கொடுத்தான் பான்னு. அப்புறம் குழந்தைகளும் அதை வந்து பேசும்போது அதையே வந்து மாற்றி மாற்றி போ போகுது. இப்படி ஒரு மொழி நம்ம உண்டாகுன்னு தான் வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் வேதங்கிறது மந்திரங்களாக இருக்கிறதுனால இது யார் இதெல்லாம் செய்திருப்பாங்க அப்படின்னு யாரை கேட்டாலும் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு எனக்கு முன்னாடி இருந்தவர் சொல்லி கொடுத்தாரு, நான் கற்றுக்கிட்டேங்கிறார். அப்போ அவர் எனக்கு தாத்தா தாத்தா கிட்ட கேட்டோம்னா எனக்கு அவருக்கு தாத்தா மேலே தான் கொடுத்துருப்பாரு. யாருமே இன்னார் எழுதுனதுன்னு யாரும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அப்போ எப்படி தான் மனுஷனுக்கு இதெல்லாம் வந்தது? அதனால் வேதத்துக்கு வந்து அபௌருஷேயம் அப்படிங்கிறாங்க. புருஷன்னாக்கா மனிதன், ஆண் பெண் ரெண்டுத்துக்கும் புருஷன்ற வார்த்தை தான். புருஷா புருஷி அப்படின்லாம் கிடையாது. புருஷன் அப்படின்னு சொன்னாலே ஆண் பெண் ரெண்டு. இது மனிதனால் செய்யலை, அதனால் அபௌருஷேயம், புருஷனால் செய்யப்படாதது அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ ஏதாவது ஒன்று நமக்கு வந்திருக்கணும்ல. இப்போ யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க, அவங்க வந்து ரிஷின்னு சொல்கிறாங்க. அந்த ரிஷிகளுக்கு வந்து இந்த மந்திரங்கள் தோன்றுச்சு. அவங்க வந்து பேச ஆரம்பித்தாங்கனால அந்த மந்திரமாக தான் பே அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த மந்திரம் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அதை வந்து அவங்க சொல்லி இது பயனுள்ளதாக சொல்கிறாங்க. இந்த மந்திரங்களெல்லாம் தொகுத்து ஒவ்வொரு ரிஷியும் ஒரு ஒரு மாதிரி மந்திரங்களை சொல்லி கொடுத்துருந்தார். இது எப்போ நடந்ததுன்னு நமக்கு தெரியல. இயேசு எல்லாம் பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி மொஹஞ்சதாரோ ஹரப்பா வந்து இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாகரிகம். அப்போவே வந்து அவன் பேசுகிறான், எழுதுகிறான், அவன் சிலை வழிபாடுறான், கோயில் இருக்குது, குளம் இருக்குது, எல்லாம் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளை மாதிரி வாழ்ந்த மக்கள் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கிட்ட முன்னாடியே தான் இது இருந்திருக்கணும். இப்போ எனக்கு கேட்டோம்னு சொன்னால் இப்போ வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரிஷிகள் இதை வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு. ரிஷிகள் வந்து நாங்கள் எழுதணும் இதை சொல்லணும்லாம் சொல்லலை, எங்களுக்கு மனசில் தோணுச்சு அதை நான் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ரிஷிகள் வந்து இப்போ சில பேரை கூப்பிட்டு இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் மனப்பாடம் பண்ணி சொல்கிறதெல்லாம் ரிப்பீட் பண்ணுறதுனால இது காதால் கேட்டு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஒவ்வொரு வேத மந்திரத்துக்கும் ஸ்ருதி, அதுக்கு வந்து வர்ணம்னு ஒன்று உண்டு. இப்படி தான் உச்சரிக்கணும் அப்படின்னு இருக்கு. கா கா அப்படின்னு இருக்கு, உத்தாரணம் அப்படின்னு சொல்லுவோம். பிரமா அப்படின்னு சொன்னால் மனக்குழப்பம், அவன் பிரமையில் பேசுகிறான் அப்படின்னு. பிரமா அப்படின்னா அறிவு. இப்போ பிரமாவுக்கும் பிரமாவுக்கும் சவுண்டில் தான் வித்தியாசம். எழுத்தில் எப்படி நீங்கள் காட்ட முடியும்? தமிழில் காட்ட முடியாது. எங்களுக்கு எழுது புக்கு எழுதும்போது அது பிரச்சனை இருக்குது.
அப்போ இது வந்து பிரம்மா என்று படிக்கவும்னு நான் எழுதணும். அந்த பிரம்மாவில நான் எந்த பி போடுவேன்? அதனால் இது எழுதுனா அதெல்லாம் சரிப்படாது, காதால் கேட்டு நீங்கள் செய்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ ஏற்றினேன் மாவிளக்கு பாடிருக்காங்க. அது வந்து புஸ் பேப்பரில் எழுதி கொடுத்துட்டேன், பாட முடியுமா?
அந்த ராகத்தை
அந்த ராகம் இல்லை, ராகத்தை வந்து எப்படி புஸ்தகத்தில் எழுதி கொடுக்க முடியும்?
முடியாது.
அப்போ நாம் வந்து ஒருத்தர் பாட அதை கேட்டால் தான் கதை. அப்போ செவி வழியாக தான் அது வர்றதுனால கேட்டு கேட்டு பெறனால பேர் ஸ்ருதின்னு பேர். ஸ்ருதி அப்படின்னு சொன்னால் காதால் கேட்டதுன்னு அர்த்தம். வேதம் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ யார் கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. மனுஷனால் செய்யப்படாதது, அது ரிஷிகளால் கண்டுபிடித்து சொல்லப்பட்டது. அது கண்டுபிடிச்சு சொன்னதுன்றதுனால அவங்களுக்கு பேர் ரிஷின்னு பேர். ரிஷின்னா என்ன அர்த்தம்னா கண்டுபிடித்தவர்னு அர்த்தம். நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். அவர் எப்படி கண்டுபிடிச்சார் அதை? ஒரு சயின்டிஸ்ட்டு நான் கண்டு நியூட்டன் வந்து நான் சொல்கிறாரு, பூமி வந்து இழுக்கிறதுனால தான் எல்லா பொருளும் கீழே விழுது, அப்போ பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் கண்டுபிடிச்சார். எப்படி கண்டுபிடிச்சாரு?
தோணுச்சு
அந்த மாதிரி அவர் கண்டுபிடித்தவங்க பேர் ரிஷின்னு பேர். அந்த மாதிரி இவங்க கண்டுபிடிச்சாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்க? அப்போ வேதத்தில் தானே என்னதான் இருக்குது? அந்த வெறும் மந்திரத்தில் என்ன பயன் அப்படின்னா, மந்திரங்கள் இருக்கும் நம்ம வாழ்க்கையில் வந்து செய்யறது செய்யக்கூடாதது கர்மங்களெல்லாம் அதில் எழுதியிருக்கு. இப்படி செய்யணும், அப்படி செய்யணும். உயிரை பற்றி, உயிர் எங்கே போகுது, ஆன்மாவினுடைய இருப்பிடம், கடவுள்னா யார், உலகம் எப்படி படைக்கப்பட்டது, இந்த உலகம் எப்படி வந்தது, ஒரு காலத்து மனுஷனே இல்லாத போது இந்த உலகம் இருந்தது, இந்த உலகம் திடீர்னு எங்கேருந்து வந்திருக்க முடியும்? இப்போ இதெல்லாம் யாரோ ஒருத்தர் செய்திருக்கணும் இல்லை. அப்புறம் மனிதனே உண்டாகிறான்னா கூட அந்த மனிதன் எப்படி உண்டாகிறான்? ஒரு வயிற்றுல ஒரு குழந்தை வளருது, அந்த குழந்தை எப்படி தானாக வளருது? எந்த பொருளும் தானாக வளருது நம்ம பார்க்க முடியறதில்லை. வாட்ச் செய்யணும்னு சொன்னால் வாட்சினுடைய ஸ்பேர் பார்ட்ஸுன்றதெல்லாம் மொத்தமாக எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு குலுக்கி வச்சிட்டோம்னா வாட்ச் ஆகிடுமா?
செய்யறது ஒரு அறிவு.
அது கரெக்டாக அந்த இடத்துல வைக்கணும் இல்லை. அப்போ ஒரு தாய் வயிற்றுல ஒரு குழந்தை வளருதுன்னா கண்ணு ரெண்டும் இங்கே இவ்வளோ தூரத்தில் இருக்கணும், அதுக்கு மேலே புருவம் இருக்கணும், மூக்கு இவ்வளோ இருக்கணும், அதுக்கு இவ்வளோ இருக்கணும், அப்பா மாதிரியே மூக்கு வேறு வேணும், அங்கே வேறு பிரச்சனை வரக்கூடாது இல்லை. அப்போ அது அப்படியே எக்ஸாக்ட் காப்பி மாதிரி அது வருது. அப்புறம் அந்த தொண்டைக்குள்ளே என்னென்ன இருக்கணும், குரல் வர்றதுக்கு என்ன செய்யணும், குடல் எப்படி இருக்கணும், இதயம் எப்படி துடிக்கணும், பிறந்ததுலேருந்து இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குது கடைசி வரைக்கும். ஒரு நாள் ஓய்வு இல்லை, ஒரு நாள் கூட அது thanks சொல்கிறதே கிடையாது நம்ம. அது ஒரு நிமிஷம் நின்றுதுன்னா அது அப்புறம் அந்த கதை முடிஞ்சுது. இதெல்லாம் எப்படி தானாக உண்டாச்சு? ஒரு சின்ன விஷயம் செய்கிறதுக்கே ஏகப்பட்ட பிளான் பண்ண வேண்டியிருக்குது. உப்புமா செய்கிறதுக்கே எப்படின்னு யூடியூப்பில் போட்டு ப எழுதி சொல்லி பேப்பர்லாம் எழுதுறாங்க. ஒரு பத்து பக்கமாக அது எழுதணும்ல, நல்லதாக ஒன்று செய்யணும்னா. அப்போ இதயத்தை டிசைன் பண்ணுறது, கண்ணை டிசைன் பண்ணுறது, மூளையை யாரால் டிசைன் பண்ண முடியுமா? மனுஷ மூளையை ஆட்டு கசாப்பு கடையில் மூளையை எடுத்து பார்த்தோம்னா ஈரமாக ஒரு சொத சொதன்னு ஒரு ச ஒரு சதையை கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ எண்ணங்கள் இருந்தது, அதில் தாய்ப்பாசம் இருந்தது, பயம் இருந்தது, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு அந்த மூளைக்கு தெரியுது. அதுக்குள்ளே தான் அந்த ஆடு தன்னுடைய அறிவெல்லாம் வச்சுருந்தது. லவக்கு நம்ம சாப்பிட்றோம், அதுக்குள்ளே எவ்வளோ விஷயம், அது வாழ்க்கையே அதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் நம்மளால் எப்படி உண்டாச்சுன்னு கேட்டோம்னா, இதை இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அறிவாளி ஒருத்தர் இருந்திருக்கணும் இல்லையா? அறிவில்லாமல் ஒரு பொருள் வந்துருமா? ஒரு பொருள் செய்து முடிச்சோன்னே தான் எனக்கு அறிவே வந்தது சார்னு சொல்லுவாங்களா? சார் அதை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணேன் சார், அதுக்கப்புறம் நல்ல ஒரு பொருள் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் புஸ்தகத்தில் அதை பற்றி எழுதுனேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? செய்யறதுக்கு முன்னாடி ஒரு செய்ய அறிவு இருக்கணும். அப்போது இந்த உயிரினங்கள் செடி எப்படி வளரணும், மஞ்சளுக்கு மஞ்சள் நட்டோம்னா மஞ்சள் தான் வருது, அதை அரைச்சா மஞ்சள் நமக்கு கிடைக்குது. அது பக்கத்தில் இன்னொரு செடி இருக்குது, அது உடைச்சா பால் வருது. அந்த செடியினுடைய ப்ராப்பர்ட்டி இதுக்கு வர மாட்டேங்குது, இதனுடைய செடி அதுக்கு போக மாட்டேங்குது. இந்தந்த செடிக்கு என்னென்ன குணங்கிறது வந்து முன்னாடியே இருக்குது, அது விதையில இருக்குது, அடுத்த விதையில அது வருது. எப்பா இது சாதாரண விஷயமா? ஒரு உயிரினங்கள் எத்தனை கோடி உயிரினங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல ஜனங்களால். இத்தனைக்கும் அறிவு யாராவது ஒருத்தர்கிட்ட இருக்கணும் இல்லை? அந்த அறிவை அவர் எல்லாத்தையும் எழுதி வச்சாருன்னா நமக்கு வந்து நாம கடவுள் ஆயிடுவோம். அதை எழுதி வச்சா அது புஸ்தகமும் பத்தாது, அது ஞாபகம் நம்ம மாதிரி மூளையில் அத்தனை ஞாபகம் வச்சுக்க முடியாது. தன்னோட அறிவில் ஒரு கொஞ்சம் மட்டும் கடவுள் ரிஷிகள் மூலம் உனக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் கொடுக்குறேன், நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார். ஒரு பொருள் வாங்கினா அது எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு ஒரு புஸ்தகம் கொடுக்குறாங்க. அந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு இந்த கேமரா வரும்போது கேமராவோட இருந்தது, அதனால் வந்து இந்த டச் ஸ்க்ரீனில் என்னென்ன இருக்குது இப்போ ஒன்று கண்டுபிடிச்சாரு. ஜூம் பண்ணோம்னா யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் சத்தம் வரும், அக்கம் பக்கத்தில் வர சத்தத்தில் ரெக்கார்ட் ஆகாதுன்னு இந்த கேமராவுக்கு தெரியுதுன்னா இதை செய்தவங்க தானே அது தெரியும். அவன் செய்தவன் நமக்கு இருக்குதுன்னு தெரியறதுக்கு என்ன பண்ணுறான், புஸ்தகத்தில் எழுதி கொடுக்குறான் இல்லையா? இப்போ கடவுள் வந்து இத்தனையும் படைச்சிட்டு உன்னையும் படைச்சி நீ எப்படி வாழணும், சுதந்திரமாக எப்படி வாழுது, கவலை இல்லாமல் எப்படி வாழுறது அப்படின்றதெல்லாம் ஒரு வேதத்தில் வந்து ரிஷிகள் மூலமாக தெரிவித்தார். அவர் எல்லாத்தையும் தெரிவிக்கல. இது தான் இப்படி தான் வேதம் உண்டாச்சு. இந்த வேதத்தை எத்தனை பதினஞ்சாயிரம் வருஷமாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அதை கா பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருமே இது எதுக்கு இந்த சப்தத்தெல்லாம் எனக்கு சொல்லித் தரீங்க, இதெல்லாம் நான் எதுக்கு மனப்பாடம் பண்ணணும்னு கேட்கவே இல்லை. புரியுதோ புரியலையோ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. சில பேருக்கு அது புரியுது. அப்புறம் மனப்பாடம் பண்ணாங்க புரியுதோ புரியலையோ இது பயன் தரும் நீ செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குரோசின் மாத்திரையை வாங்கிட்டு இது எப்படி வேலை செய்யுதுன்றதெல்லாம் எனக்கு புஸ்தகம் படிச்சுட்டு தான் நீ தலைவலிக்கு போட்டுக்குவீங்களா? படிப்பறிவு இல்லாதவனுக்கு மாத்திரை போட்டாலும் தலைவலி போயிடும். படித்தவன் பயோகெமிஸ்ட்ரி படித்தவனும் அதை போட்டாலும் தலைவலி போகும். நமக்கு தலைவலி தான் போகணும். அது எப்படி வேலை செய்யுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறது வேண்டியல, அது இன்னொரு செய்ய தெரிஞ்சிக்க வேண்டி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ வேதத்தை வந்து எல்லாருமே தெரியுதோ தெரியலையோ அது தொலைஞ்சு போகாமல் இருக்கணும்.
ஒருத்தர்கிட்ட நான் சொல்லித்தரேன், அவர் வந்து அவர் யாருக்குமே சொல்லித்தராமல் விட்டாருன்னு வைங்க, அப்புறம் கடவுள் கண்டுபிடிச்சி விட்டதெல்லாம் எல்லாரும் வேஸ்ட்டாக போயிடும்ல. அப்போ ஒவ்வொரு தலைமுறையும் அந்த அடுத்த தலைமுறை வந்து அதை மனப்பாடம் பண்ணி செய்யணும். புரியுதோ புரியலோ, அந்த புரியாத வயசுலேயே குழந்தைங்களுக்கு சொல்லி இது மந்திரங்களை சொல்லி ரிப்பீட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைகளும் ஏன் இதெல்லாம் நான் படிக்கணும், நான் கோலி விளையாட போகிறேன், நான் போய் மழை தண்ணியில் விளையாட போகிறேன் அப்படின்லாம் சொல்லலை. அதுக்குன்னு செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க குழந்தைங்களை. அவங்க வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருந்து மற்றவங்களுக்கு அடுத்து அவங்க பெரிய நாளமாக கொடுக்குறாங்க. இதில் சில பேர் நிறைய பேர் அந்த விஷயம் தெரிஞ்சவங்க அதை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லித்தராங்க இல்லையா? இப்படி தான் வேதம் வந்து ஒரு நூல் இழை விடாமல் சங்கிலி விடாமல் இன்னை வரைக்கும் நமக்கு வந்துருக்குது. ஒரு காலத்தில் இது வந்து தொலைஞ்சு போயிடுமோ அப்படின்னு பயந்ததுனால, ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலையும் வியாசருங்கிறவர் இதெல்லாம் தொகுத்தார். அவர் எல்லா ஊருக்கும் போயிட்டு எல்லா ஜனங்களுக்கிட்டையும் வந்து என்னென்ன மந்திரம் யார் யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்டு அதெல்லாம் மனப்பாடம் இவர் பண்ணிட்டார். அவர் மைண்டுக்குள்ளே அதை அத்தனை பிரித்தார். இதை நம்ம வந்து நாலாக பிரிச்சுக்கிட்டோம்னா நல்லது. இசையோடு இருக்கிறத வந்து சாமவேதம்னு வச்சுக்குவோம். ப்ராக்டிக்கலாக எப்படி செய்யணுங்கிற தியரி, ப்ராக்டிக்கல் தியரியெல்லாம் யஜுர்வேதம்னு வச்சுக்குவோம். எந்தெந்த கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கும் எந்தெந்த மந்திரம், இப்போ சொர்க்கம் போகணுன்னா ஒரு மந்திரம், மாடு குட்டி போடணும்னா ஒரு மந்திரம், பாம்புடைய விஷத்தை எடுக்கணும்னா ஒரு மந்திரம், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்குது இல்லையா? இந்த மந்திரங்களெல்லாம் தொகுதியெல்லாம் ரிக்வேதம்னு வச்சுக்கிட்டாரு. இந்த மந்திரம் மட்டும் சொன்னால் பார்த்தா அதுக்குண்டான சடங்கு செய்யணுன்றதை யஜுர்வேதத்தில் வச்சுக்கிறார். அப்புறம் சில முக்கியமான செத்த பிறகு எங்கே போகிறாங்க, ஆவிகளுடைய உடம்பு, இதெல்லாம் பற்றி அதர்வன வேதத்தில் வச்சுருக்கிறார். இத்தனையும் அவர் வந்து தொகுத்து மந்திரங்களை சின்ன சின்னதாகிட்டார். இப்போ எல்லாம் ஞாபகத்துக்கு வேண்டியதில்லை. ஒரு குடும்பத்தை கூப்பிட்டு உணர்ந்து வந்து யஜுர்வேதி, நீ உங்களுடைய குடும்பம்லாம் உங்கள் வேறு யாருன்னா நீங்கள் யஜுர்வேதி, நீங்கள் ருக்வேதி, நீங்கள் சாமவேதி. அதனால் அவர் பேர் சாமா சாஸ்திரி அப்படின்லாம் பேர் வச்சுக்குவாங்க அவங்க குடும்பத்தில். இப்போ சாமவேதம் படித்தவன் இவங்களுக்கு அந்த சாமவேதத்துலேயும் இருக்கக்கூடிய அத்தனை மந்திரமும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு இந்த போர்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், இந்த சாகா அப்படின்னு சொல்லுவாங்க. சாகானா ஒரு கிளை. அப்புறம் இந்த ஃபேமிலிக்கு நீங்கள் இந்த சாகா எடுத்துங்க அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு குடும்பமும் அவங்க யஜுர்வேதத்தில் ஒரு சாகாவில் ஒரு பகுதியை படிப்பாங்க. அது பேர் அத்தியாயனம்னு பேர் அவங்களுக்குன்னு. அப்போ வந்து ஒருத்தன் வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன்னு சொன்னால், நான் யஜுர்வேதி, இந்த இந்த சுக்ல யஜுர் சாகா, அதில் இந்த அத்தியாயனி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்போ குடும்பங்களே இப்படி தான் சொல்லி வந்து பழகுவாங்க. பெரியவங்களை சந்திக்கும் போது யார்ப்பா நீ என்ன பையன் அப்படின்னு சொன்னால், நான் வந்து இந்த இந்த தெருவில் வசிக்கிறேன்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்னாருக்கு பிறந்தவன், இந்த வேதத்தில் படிக்கிறவன், இந்த சாகையில் இந்த அத்தியாயத்தை படிக்கிற அத்தியாயனம் பண்ணக்கூடியவன் நான் அப்படின்னு அவன் சொல்லிக்குவான். இப்படி வந்து இருந்து இப்படி வந்து இருந்ததுன்னா தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு இருக்குது. நடுவில் நிறைய இஸ்லாம் ஆட்சிகள்லாம் வந்தது, இங்கிலீஷ்காரங்களாம் வந்தாங்க, நம்ம நாட்டை அவங்க ஆண்டாங்க. இந்த சாமியெல்லாம் நீங்கள் கும்பிடக்கூடாது, மந்திரம்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அப்போவே அது போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்போ உயிரை பய பத்திரப்படுத்திக்கிட்டு எங்கெங்கேயோ ஓடி ஒளிஞ்சு இந்த மந்திரங்களை காட்டில் வந்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து காட்டில் வசித்து மறுபடியும் நாட்டுக்கு வந்தாங்க.
உயிரை கொடுத்து காப்பாற்றிருக்கிறாங்க. முஸ்லீம்காரங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த நீங்கள் வந்து எல்லாமே முஸ்லீம் ஆகணும், இந்த மாதிரி பொம்மை வச்சு கும்பிட்றது மந்திரம் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், செய்தோன்னா தண்டனை, கழுத்தை வெட்டிடுவோம் அப்படின்னு. அதையும் மீறி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வரி கட்டிட்டு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வரி போட்டாங்க. அப்போ நீங்கள் பிள்ளையார் கும்பிடணும்னா வரி கட்டணும். இப்போ நீங்கள் இந்துவாக இருக்கணும் அந்த ஊரில்னு சொன்னால் வரி கட்டினா தான் இந்துவாக இருக்க முடியும். நீங்கள் முஸ்லீமாக இருந்தீங்கன்னா வரி கட்ட வேண்டியதில்லை. அப்போது வரி கட்டி இதை காப்பாற்றினாங்க. யார் காப்பாற்றினாங்க? இந்த ஞாபகம் வச்சிருக்கவன் தான் கொஞ்சம் வச்சுக்கோ. அவனுக்கு வரி கட்டுற அளவுக்கு காசு இருக்குமா? இருக்காது. அவன் மனப்பாடம் பண்ணதான் இருக்குது. ஒரு வேதத்தை வந்து மனப்பாடம் பண்ணணும்னு சொன்னாக்கா பன்னெண்டு வருஷம் உட்காந்து கிளாஸ் ப படிக்கணும். அவனுக்கு வேற என்ன தொழில் பண்ண முடியும்? அவன் படித்து முடிச்சுட்டு வர அப்புறம் வந்து போதும் நான் படிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா? தினமும் அதை செய்துக்கிட்டே இருக்கணும். இப்போ தினமும் செய்து இதெல்லாம் காப்பாற்றி ம ம மந்திரங்களெல்லாம் மனப்பாடம் பண்ணி ஜனங்களுக்கு ஜோசியம் சொல்லி கொடுத்து, ஜோதிடத்தில் வந்து சொல்லுவாங்க, ஹே விளம்பி வருஷம் இந்த வருஷம் இந்த இடத்துல வந்து இத்தனை மரக்கால் மழை பெய்யும். இன்றைக்கி வந்து சென்டிமீட்டர்னு சொல்கிற மாதிரி அந்த காலம் மரக்கால்னு சொல்லுவாங்க. இத்தனை மரக்கால் மழை பெய்யும், கடலில் எவ்வளோ மழை பெய்யும், நிலத்தில் எவ்வளோ மழை பெய்யும் அப்படின்லாம் கணக்கு போட்டு பஞ்சாங்கமே எழுதிடுவாங்க. அதை வச்சு தான் பயிர் செய்வாங்க, நாற்று நடலாமா எல்லாமே பண்ணுறதுக்கு இந்த பஞ்சாங்கத்தை கேட்பாங்க. இதெல்லாம் யாருக்கிட்ட அறிவு இருக்கும்? வேதம் படித்தவங்ககிட்ட தான் இருக்கும். அதனால் வேதம் அப்படின்னு அவங்கள வந்து வேதியர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பேர். வேதத்தை படிச்சவங்க. இப்படி தான் வந்து வேதம் இன்றைக்கி நமக்கு வந்துருக்குது. வேதம் அப்படிங்கிறத நம்ம வந்து பொதுவாக புரிஞ்சிக்கூடாது. அது எவ்வளோ நமக்கு கிடைக்க வந்தால், ஏன்னா ஒரு நம்ம உடம்பு மாதிரி ஒரு அற்புதமான ஒரு எந்திரத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா? எத்தனையோ எந்திரங்கள் செய்கிறாங்க. ஆனால் இந்த எந்திரம் மாதிரி ஒரு எந்திரம் இருக்குதா? ஒரு எறும்பு மாதிரி ஒரு எந்திரம் காட்டுங்க பார்க்கலாம். எறும்பு செய்கிற வேலையை ஒரு ஒரு மிஷின் செய்யுமா? அது எங்கே போனாலும் ஒரு சர்க்கரை கண்டுபிடிச்சி கொண்டாந்து புத்துல கொண்டாந்து வைக்கிது. உங்கள் எந்திரத்துக்கு அதை டீச் பண்ண முடியுமா? தானா ஒரு பேனுக்கு யார் தலையில் எங்கே இருக்கணும், எவ்வளோ ரத்தம் குடிக்கணும் எல்லாம் அதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்குது. சின்ன சின்ன உயிருக்கும் ஒரு அறிவு இருக்குதுன்னா இந்த மனித உடம்புக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. இவன் வந்து நிலாவிலேயே நடக்கிற அளவுக்கு அறிவு வச்சிருக்கிறான். இந்த உடம்பு மிஷினை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு புக்கு வேணும்ல, அந்த புக்கு தான் வேதம். இந்த உடம்பை நம்ம எப்படி பயன்படுத்தணும், இந்த உடம்புக்கு அப்பாலே இருக்கு சில பொருளெல்லாம் இருக்குது, அந்த பொருளெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், நானுங்கிறது யாருங்கிறது எல்லா ரகசியங்களையும் அது வந்து உள்ளே அடக்கி இருக்கிறதுனால அதை பத்திரப்படுத்தணும். எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிட முடியாது. இருந்தாலும் யாரெல்லாம் பத்திரமா வச்சுருக்காங்களோ அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஒரு நாடு வளம் பெறணும்னாக்கா லைப்ரரியை காப்பாற்றணும், பண்டிதர்களை காப்பாற்றணும். அதனால் எந்த போர் நடந்தாலும் பண்டிதர்களை வந்து பத்திரப்படுத்திடுவாங்க, ஓலை சுவடியில் பத்திரப்படுத்திடுவாங்க. ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு ஒன்றும் வேண்டாம், அந்த ஓலை சுவடி அழிச்சா போதும்.
அதுக்கப்புறம் அந்த ஊரில் ஒன்று முதல்லேருந்து ஆரம்பிக்கணும். நூல் நூக்கிறது எப்படிலேருந்து முதல்லேருந்து வந்து கற்றுக்கணும். நூலை பற்றிய ஆராய்ச்சிகள், நூலுடைய நிலைகள் எல்லாமே நூலில் இருந்ததுன்னா அந்த சாஸ்திரம் இருக்கும்ல. அப்புறம் அப்போ வந்து விவசாய சாஸ்திரம், கிருஷி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த விஷயம் கிருஷி சாஸ்திரத்தை கண்டுபிடிக்கணும்னா அந்த சாஸ்திரம் ஓலையில் தான் இருக்குது. மருந்து இருக்குது, சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், இதெல்லாம் மருத்துவம்லாம் ஓலையில் தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஓலையில் எரிச்சிட்டோம்னா அவன் வந்து கடைசி நோயில் தான் சாவான். அவனை காப்பாற்ற யாருமே இருக்க முடியாது. ஒரு நாட்டை அழிக்கணும்னு சொன்னால் அந்த நாட்டுடைய அறிவை அழிச்சா போதும். இப்போ அந்த அந்த அது மாதிரி செய்தாங்க. எவ்வளோ ஓலைகளை வந்து எரிச்சிட்டாங்க. வெளிநாட்டிலே இது மாதிரி நடந்திருக்குது. எங்கெல்லாம் போனாங்களோ எங்களுடைய உண்மையான கொள்கை மட்டும்தான் இருக்கணும், இதை தான் நீங்கள் நம்பணும், வேறு எதுவும் படிக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா முதல்ல அதை அழிடாங்கிறான். அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு பெரிய லைப்ரரி இருக்குது. அதில் இந்து மதத்துலேருந்து எல்லா வேத புஸ்தகங்களும் அங்கே பத்திரமா வச்சுருந்தாங்க ஓலையில். இந்த செங்கிஸ்கான் மாதிரி வந்து முஸ்லீம் படையெடுப்பு வந்த உடனே ஒரு அது ஒரு முஸ்லீம் படையெடுப்பு உலகம் முழுக்க பரவுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் முதல்ல ஜனங்களெல்லாம் அழிக்க வேண்டாம், புஸ்தகத்தை அழிங்க அப்படின்னா. எல்லா புஸ்தகம் குரான் இருந்தாக்கா அழிச்சிடலாமா, அதெல்லாம் அழிக்க வேண்டாம், பத்திரமா வச்சுருங்க. ஒருவேளை குரானில் இருக்கிற மாதிரியே ஒரு புஸ்தகம் இருக்குதுன்னா அதை வச்சுக்கலாமா, குரான் தான் இருக்குது, அது எதுக்கு அழிச்சிடு, இது மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரே மாதிரி கொள்கையை எல்லாம் பரப்பணும் அப்படின்னு சொல்லி அழித்தாங்க. அப்போது அலெக்சாண்ட்ரியா லைப்ரரி பெரிய இழப்பு. இப்போ நம்மக்கிட்ட இருக்க லைப்ரரியை சில ராஜாங்க காப்பாற்றி பத்திரப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. மதுரையில் போனீங்கன்னா சில அந்த தஞ்சாவூர்லேயும் ஒரு லைப்ரரி வச்சுருக்கிறாங்க, ஓலை சுவடியெல்லாம் பத்திரமா வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ டிஜிட்டலைஸ் பண்ணி காப்பாற்றுறாங்க. ஆனால் வேதத்தை அப்படியெல்லாம் யாரும் காப்பாற்ற முடியாது. வேதம் படிக்கிறவங்ககிட்ட தான் நம்ம பண்ணோம். அதனால் யாரெல்லாம் இந்த வைதிகர்களுக்கு வேதத்தை காப்பாற்றுறவங்களுக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது செலவு பண்ணோம்னா, ஒரு பத்து ரூபா ஒரு உண்டியில் போட்டு அவனை காப்பாற்றிட்டோம்னா கூட நம்ம குடும்பத்தில் சரஸ்வதி கடாட்சியம் கிடைக்கும், அறிவு வந்துடும். இது பேர் வைதிக புண்ணியம்னு பேர். நிழல் கொடை அமைக்கிறது இதெல்லாம் கூட நம்ம செய்யலாம். தார் போடலாம், ரோடு போடலாம், ஸ்கூல் கட்டி கொடுக்கலாம், காம்பவுண்ட் வால் கட்டலாம், அதெல்லாம் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு மறுபடியும் அதே மாதிரி ஒரு நன்மை கிடைக்கும். நல்லா வீட்டில் வசிக்கலாம், வயிறார சாப்பிடலாம், நோய் நொடி இல்லாமல் இருந்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு அறிவு வரணும் அப்படின்னு சொன்னால் வேதம் படித்தவங்களுக்கு உதவி செய்யும். அதுக்காக வேண்டி அவங்க வந்து சம்பளம் கிடையாது, அவங்களுக்கு தட்சிணையில் தான் வாழ்ந்தாங்க. வைதிகர்கள் வந்து தட்சிணையில் தான் வாழ்ந்தாங்க. மற்ற எல்லா கம்யூனிட்டியும் அவங்கள வந்து காப்பாற்றினாங்க.
நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், அறிவு மட்டும் வச்சுங்க. எங்களுக்கு மீதியெல்லாம் எப்போ வேணா உண்டாக்கிக்கலாம். மண்வெட்டி வேணுமா நான் செய்து தரேன், சக்கரை நான் செய்து தரேன், இதெல்லாம் எங்களால் செய்ய முடியும். ஆனால் பஞ்சாங்கம் எங்களால் செய்ய முடியாது. எப்போ வந்து சூரியன் அஸ்தமாகணும், எந்த மாதம் எந்த ராசியில் இருக்குதுன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் தான் கணக்கு போடுவீங்க. அந்த வேலை எங்களுக்கு முடியாது. அதனால் எல்லாருமே வந்து அந்த காலத்தில் இந்த வேதம் படித்தவங்களுக்கு மரியாதை கொடுத்ததுனால அவங்களுக்கு அந்தணர், மரியாதைக்குரியவர் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட அறிவு இருக்கிறதுனால சொன்னாங்க. இன்றைக்கி வெறும் பூணூல் போட்டு ஐயராக இருந்தாக்க மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்தணர்கள் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் தெந்தன்மை பூண்டொழுகலான்னு வள்ளலார் சொல்றார். எல்லா உயிரும் சமமாக பார்க்குறவன்னா வேதம் படித்தவனா தான் இருக்க முடியும். அந்தணர் என்போர் அறவோர்னா நல்லவனுக்கெல்லாம் வந்து அந்த பட்டம் கொடுக்க முடியாது. ஏன் நல்லவனா இருக்கிறான்? ஒருத்தன் ரொம்ப நல்லவனா இருக்கிறான், ஏன் தப்பு செய்தால் ஜெயிலில் போட்டுருவாங்கிறதுனால நல்லவனா இருக்கிறான்.
பயத்துல.
அவன் நல்லவன் கிடையாது. தப்பு செய்கிற இடத்துல கொண்டு போய் விட்டா கூட அவன் தப்பு செய்ய முடியாமல் இருக்கணும். சந்தர்ப்ப வசத்தினால் நல்லவனா இருக்கவன் நல்லவன் கிடையாது. அந்த ஊரில் எல்லாமே சாராயம் குடிக்கிறாங்க, இவன் தொட மாட்டான்னு சொன்னால் அப்போ தான் வந்து நல்லவன் சொல்ல முடியும். இங்கே எல்லாருமே நல்லவங்களா இருக்கும்போது இவன் நல்லவனா இருக்கிறதுல என்ன இருக்குது? அதில் நல்லவனா இருக்கிறதுக்கு வேற வழி இல்லாமல் நல்லவனா இருக்கிறான். அந்தணர் என்பவர் அறவர்னு மற்றவருக்கு செந்தன்மை பூண்டவர்கள்னா அவன் உண்மையிலேயே வந்து எந்த உயிருக்கும் தூ எல்லா உயிரும் சமமாக பார்க்குறவன்னா வேதம் படித்தவனா தான் இருக்க முடியும். அவனை தான் அந்தணர்னு அப்படி சொல்கிறார். சரி.